Purananuru padal. உணக்கும் மள்ளனே! பாடியவர்: பெருங்கருவூர்ப்சதுக்கத்துப் பூதநாதனார். பாடப்பட்டோன்: கோப்பெருஞ் சோழன். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. உள்ளாற்று கவலை புள்ளி நீழல் முழூ வள்ளுரம் உணக்கும் மள்ள! புலவுதி மாதோ நீயே! பலஆல் அத்தை நின் குறியிருந் தோரே. காவிரி ஆறும் குடமுருட்டி ஆறும் ஒன்று சேரும் கவலையில் பிறைநிலத்தில் புள்ளி புள்ளியாக நிழல் விழும் அருநிழலின் அடியில் அமர்ந்து கொண்டு வலிமை மிக்க உன் வலிமையைக் காயவைத்து வெளியேற்றிக் கொண்டிருக்கும் வடக்கிருக்கும் வீரனே! கோப்பெருஞ்சோழனே! உன்னைப் பின்பற்றி உன்னுடன் சேர்ந்து வடக்கிருக்கும் பலர் மீது நீ மனைவி கணவனிடம் மாறுபட்டுப் பேசுவது போல் புலந்து பேசி அவர்களின் செயலைத் தடுக்கக் கூடாதா? காவிரி குடமுருட்டி சங்கமிக்கும் இடத்தில் நிழலில் அமர்ந்துள்ள வீரனே! கோப்பெருஞ்சோழனே! உன்னைப் பின்பற்றி வடக்கிருக்கும் பலருடன் மனைவி கணவனிடம் மாறுபடுவது போல் புலந்து பேசி அவர்களின் தவறான செயல்களை தடுக்கக் கூடாதா? இதுவே உரையின் சாராம்சம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.